BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஐபிஎல் திருவிழா வெகு சீக்கிரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. இனிதான வணக்கங்கள் அனைவருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எந்த டீமை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். இது ஒரு சாம்பியன் அணி. chennai ஒரு அஞ்சு முறை, மும்பை ஒரு அஞ்சு முறை, K K R மூன்று முறை வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்ம வீடியோ கண்டென்ட்ஸை பொறுத்தளவுக்கு whole team members, strong playing eleven, players I P L data, டீமோட ஐபிஎல் டேட்டா, பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, ப்ராபபிளாக இந்த அணி எப்போ ஃபினிஷ் பண்ணுவாங்க, அதாவது எந்த இடத்துல இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஃபினிஷ் பண்ணுவாங்கங்கிறத தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் முதல்ல நாம் பார்க்க இருக்கிறது ஹோல் டீம் மெம்பர்ஸ். கேகேஆருடைய ஹோல் டீம் மெம்பர்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இந்த திரையில் தெரிகிற அணியை பார்க்கும்போது ரொம்ப உற்சாகமான அணி மாதிரி தான் இருக்கிறது. இருந்த போதிலும் இதில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறப்ப, ரிங்கு சிங்கு, ரகுவன்சி, மனிஷ் பாண்டே, Rovman Powell, Quinton de Kock, ர ரஹ்மானுல்லா குர்பாஸு, சுனில் நரைன், ஆண்ட்ரே ரசல் இவங்கெல்லாம் வலு சேர்க்குறாங்க. அது இல்லாமல் ரமன்தீப் சிங்கு, வெங்கடேஷ் ஐயர், வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா, வைபவ் அரோரா, மயங்க் மார்க்கண்டே, Anrich Nortje, Spencer Johnson, Luvnith Sisodia, Ajinkya Rahane, Anukul Roy, Moeen Ali, Umran Malik. Umran Malik இல்லை, அவருக்கு பதிலாக சேட்டன் சக்கரியா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து எடுத்திருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அணியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அணி மாதிரி தெரிஞ்சாலும் கூட அதுக்குள்ளே சின்ன சின்ன ஓட்டைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது அடுத்தடுத்து விவாதிப்போம். இப்போ அடுத்த செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பிளேயிங் லெவன் மற்றும் இம்பேக்ட் பிளேயர் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் யாரெல்லாம் பிளேயிங் லெவனில் இடம்பெறுவாங்க? ஏன்னா அஜின்கே ரஹானேவை கடைசியாக எடுத்தாங்க, கேப்டனாக போட்டாங்க. குவிண்டன் டீகாக்கு மற்றும் சுனில் நரேன் ஓப்பனிங் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு ஃபாரின் ஓப்பனர் தான் இவங்களுக்கு. அடுத்தபடியாக இங்கே இந்தியாவுடைய மிடில் ஆர்டர் தூண் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்டன் அஜின்கே ரஹானே, அடுத்து வெங்கடேஷ் ஐயர் வருவார், அதுக்கப்புறம் ரிங்கு சிங்கு, அதற்கப்புறம் ஆண்ட்ரே ரசல், அதற்கப்புறம் ரமன்தீப் சிங்கு ஆல்ரவுண்டரு, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேறு மனிஷ் பாண்டே கூட ஒரு உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு உம்ரான் மாலிக்குன்னு தான் இல்லைன்றது ஆயிடுச்சு. அப்போ மனிஷ் பாண்டே அந்த இடத்துல உள்ளே வருவார். அப்போ ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பென்சர் ஜான்சன் பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி, ஹர்ஷித் ராணா இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இம்பேக்ட் பிளேயரை பொறுத்தளவுக்கு பேட்டிங் தேவையாக இருந்தால் மனிஷ் பாண்டே வருவார். இல்லை பவுலிங் தேவையாக இருந்தால் நமக்கு ஆல்ரவுண்டர்ஸ் யாராவது ஒருத்தர் நல்லா அந்த கண்டிஷனுக்கு பொருந்துகிற மாதிரி எடுத்து உள்ளே போடுவாங்கங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த அணியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சுனில் நரேன் மற்றும் வருண் சக்கரவர்த்தி தான் பெருசாக நம்பி இருக்குது பவுலிங்கில். மற்றவங்களாம் கொஞ்சம் அடி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறது தான் இந்த டீமை பார்த்த உடனே தெரிகிறது. பேட்டிங் பொறுத்தளவுக்கு அப்படி இப்படின்னு அடித்து கூட ஏதாவது ஒன்று ரெண்டு வந்துடலாம். ஆனால் பவுலிங்கில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி தான் இந்த அணியை பொறுத்தளவுக்கு தெரிகிறது.
அடுத்து பிளேயர் ஐபிஎல் டேட்டா ரெக்கார்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல கேப்டன் அஜிங்க்யா ரஹானே, அவருடைய மேட்ச் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு மேட்ச் விளாண்டு நாலாயிரத்தி நா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. நூற்றி அஞ்சு அவருடைய ஹையஸ்ட் ஸ்கோரு, இருபத்தொம்போது புள்ளி ஒம்பது ஆவரேஜ், நூற்றி இருபத்தி மூணு புள்ளி நாலு ஸ்ட்ரைக் ரேட்டு, முப்பது ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, ரெண்டு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு, நானூற்றி எழுபத்தெட்டு ஃபோர் அடிச்சிருக்காரு, நூற்றி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. கேட்சை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா எழுபது கேட்ச் பிடிச்சிருக்காரு. பவுலிங் ஒரே ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு, அதுவும் அஞ்சு ரன் கொடுத்து ஃபைவ் விக்கெட் எக்கானமியில். ஆனால் அதுக்கப்புறம் பவுலிங்கே போட்டதில்லை. ஸோ முழு நேர பேட்ஸ்மேனாக இப்போ இருந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குவிண்டன் டிகாக்கு, அவர் மேட்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு மேட்ச் விளையாண்டுருக்காரு, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருக்காரு, நூற்றி நாற்பது ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் முப்பத்தொன்று, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி முப்பத்தி நாலு ஆடிருக்காரு, இருபத்தி மூணு ஃபிஃப்டி, ரெண்டு ஹண்ட்ரட் இவரும் அடிச்சிருக்கிறது சிறப்பு. ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி முந்நூற்றி பதினாறு ஃபோர்ஸ் அடிச்சிருக்காரு, நூற்றி இருபத்தி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, எழுபது கேட்ச் பிடிச்சிருக்காருங்கிறத சொல்லணும். இவர் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். இவர் ஃபயர் ஆகிறத பொறுத்து தான் இந்த அணி மேலே வருமா இல்லையான்னு சொல்லணும். ஏன்னா பில் சால்ட்டோட இடத்த இவர் நிரப்ப வந்திருக்காருங்கிறத நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக சுனில் நரேன், இவர் தான் மேட்ச் வின்னர். இவர் நல்ல ஃபார்மில் இல்லைன்னா கஷ்டம். மேட்ச் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு விளாண்டுருக்காரு, அதில் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரன்ஸ் எடுத்திருக்காரு, நூற்றி ஒம்பது ஹையஸ்ட் ஸ்கோர் இவரோடது, பதினாறு புள்ளி எட்டு ஆவரேஜ், நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட். அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது கொஞ்சம் பால் ஆடினாலும் அதிக ரன்கள் அடிச்சுட்டு வந்துடுவார். ஏழு ஃபிஃப்டி ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு, நூற்றி அறுபத்தி நாலு ஃபோர்ஸு, தொண்ணூற்றி ஏழு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, முப்பத்தி மூணு கேட்ச் பிடிச்சிருக்காரு. பவுலிங் தான் சூப்பர் தெரி, நூற்றி எண்பது விக்கெட் எடுத்திருக்காரு, அஞ்சு விக்கெட்டு பத்தொம்போது ரன் கொடுத்து எடுத்திருக்காரு, நாலு விக்கெட்டு காலு ஏழு முறை எடுத்திருக்காரு. எந்த பவுலரும் செய்யாத சாதனை. எக்கானமியும் ஆறு புள்ளி ஏழு மூணு தான், ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காரு. அதற்கு அடுத்தபடியாக ரஹ்மானுல்லா குர்பாஸ் பதினாலு மேட்ச் விளையாண்டுருக்காரு, இரநூத்தி எண்பத்தொம்போது ரன்கள் அடிச்சிருக்காரு, ஹையஸ்ட் ஸ்கோர் எண்பத்தோரு ரன்னு, ஆவரேஜாக இருபத்தி ரெண்டு ரன் அடிக்கிறாரு. ஸ்ட்ரைக் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு, ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, ஹண்ட்ரட் அடித்ததே இல்லை. ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஃபோர்ஸ் அடிச்சிருக்காரு, சிக்ஸு வந்து பத்தொம்போது சிக்ஸ் அடிச்சிருக்காரு, பதினஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காரு. விக்கெட் கீப்பர்ன்றதுனால ஸ்டெம்பிங்கும் பண்ணியிருக்காரு. பட் இவரை பொறுத்தளவுக்கு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஒரு நல்ல வாய்ப்பு. ஆனால் முதல் ரவுண்டிலே இவருக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ரெண்டு ஃபாரின் ஓப்பனர் இறங்கும்போது இவருக்கு கிடைக்குமான்றது டவுட்டு. அடுத்தபடியாக வெங்கடேஷ் ஐயர் அதிக ஏலத்துக்கு எடுக்கப்பட்டார் இந்த அணியினால், அதிக கோடிகள் கொடுத்து ஐம்பத்தி ஓரு மேட்ச் விளையாண்டுருக்காரு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு ரன்கள் அடிச்சிருக்காரு, நூற்றி நாலு ஹையஸ்ட் ஸ்கோரு. இவருடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரன் ஆவரேஜாக அடிக்கிறாரு. ம ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி முப்பத்தேழு, பதினோரு ஃபிஃப்டி, ஒரு ஹண்ட்ரடு, நூற்றி இருபத்தோரு ஃபோர் அடிச்சிருக்காரு, அறுபத்தோரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, பதினெட்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு, மூணு விக்கெட் எடுத்திருக்காரு மேட்ச்சில், ரெண்டு விக்கெட்டு இருபத்தொம்போது ரன் கொடுத்து எடுத்திருக்காரு. ஆனால் பெரிய எக்கானமி ஜாஸ்தியாக கொடுக்குறாரு, பத்து புள்ளி ஐம்பத்தொம்போதுனா பதினோரு ரன்னு கொடுக்குறாரு ஓவருக்கு, அது கொஞ்சம் பின்னடைவு.
அடுத்து ஆண்ட்ரே ரசல் நூற்றி இருபத்தேழு மேட்ச் விளாண்டுருக்காரு. ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் கொடுத்து அடிச்சிருக்காரு. எண்பத்தெட்டு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் இருபத்தொம்போது, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி எழுபத்தஞ்சி. அதுதான் ரொம்ப முக்கியம். நாலு பால் ஆடினாலும் சிக்ஸு ஃபோருன்னு அடிச்சிருவார். ஸோ ஐம்பது ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஹண்ட்ரட் இது வரைக்கும் அடித்ததில்லை. ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது ஃபோர் அடிச்சிருக்காரு. இரநூத்தி ஒம்பது சிக்ஸர், ஃபோரை காட்டிலும் சிக்ஸர் அதிகமாக அடிச்சிருக்காரு. ஸோ அதனால தான் நல்ல வீரராக போற்றப்படுறாரு. கேட்ச் வந்து முப்பத்தாறு கேட்ச் பிடிச்சிருக்காரு. பவுலிங்கும் சிறப்பு, நூற்றி பதினஞ்சு விக்கெட் எடுத்திருக்காரு. அஞ்சு விக்கெட்டு பதினஞ்சு ரன்னு கொடுத்து எடுத்திருக்காரு. ஃபோர் விக்கெட் ஒரு தடவை, ஃபைவ் விக்கெட் ஹால் ஒரு தடவை எடுத்திருக்காரு. ஆனால் எக்கானமி கொஞ்சம் ஜாஸ்தி, ஒம்பது புள்ளி மூணு ஆறு கொடுக்குறாரு. அடுத்தபடியாக மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், இவரை நம்பித்தான் மிடில் ஆர்டர் இருக்கிறது. ஃபினிஷிங் ரோலும் இவரை நம்பித்தான் இந்த அணிக்கு இருக்கிறது. நாற்பத்தெட்டு மேட்ச் விளாண்டுருக்காரு. எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காரு. அறுபத்தேழு ஹையஸ்ட் ஸ்கோரு, முப்பது ஆவரேஜ் அடிச்சிருக்காரு. நான் ஸ்ட்ரைக் ரேட் சூப்பராக இருக்குது, நூற்றி நாற்பத்தி மூணு, நாலு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு. ஹண்ட்ரட் இது வரைக்கும் அடித்ததில்லை. சிக்ஸு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஃபோர் வந்து அறுபத்தேழு ஃபோர் அடிச்சிருக்காரு. நல்ல ஃபீல்டர், முப்பத்தி ரெண்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஸோ ரிங்கு சிங்க்கு கடந்த சில போட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ரோல் எடுத்து நல்லா பண்ணிகிட்ருக்காரு. இந்த வருஷமும் பண்ணாருன்னா அந்த டீம் நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக ரமன்தீப் சிங் ஒரு ஆல்ரவுண்டரு, இருபது மேட்ச் விளாண்டுருக்காரு. நூற்றி எழுபது ரன்கள் அடிச்சிருக்காரு. முப்பத்தஞ்சு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரன்னு, ஸ்ட்ரைக் ரேட்டு சூப்பராக இருக்குது, நூற்றி அறுபத்தாறு, ஃபிஃப்டி ஹண்ட்ரட் எதுவுமே அடித்ததில்லை. ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ஃபோர் அடிச்சிருக்காரு. சிக்ஸு பார்த்தீங்கன்னா பதிமூணு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. ஒம்பது கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஆறு விக்கெட் எடுத்திருக்காரு. மூணு விக்கெட்டு இருபது ரன்னு கொடுத்து பெஸ்ட் பவுலிங்காக பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இவருடைய எக்கானமி சரியில்லை, ஒம்பதே முக்கால் ரன்னு கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட பத்து ரன்கள் கொடுக்கறது வந்து அந்த அணியை பின்னடைவில் செய்ய வைக்கும். ஏன்னா இருபது பேரும் இருபது ஓவரில் பத்து பத்து ரன்னா இரநூறு ரன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் பேட்டிங் ஆல்ரவுண்டராக தான் தெரிகிறாரு. அடுத்தபடியாக வருண் சக்கரவர்த்தி, இவர் ஒரு சரியான மேட்ச் வின்னர். இதனால தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி இந்தியா வின் பண்ணது. இருந்தாலும் எழுபத்தோரு மேட்ச்சில் இருபத்தஞ்சி ரன் அடிச்சிருக்காரு. பத்து ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆறு ஆவரேஜ், ஐம்பத்தி நாலு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஐம்பது நூறு ஃபோ அடிக்கலை, சிக்ஸ் அடிச்சதே இல்லை. ஃபோர் வேணால் ரெண்டு முறை அடிச்சிருக்காரு. கேட்ச் பதினாலு முறை பிடிச்சிருக்காரு. ஆனால் எழுபத்தோரு மேட்சுக்கு எண்பத்தி மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. அஞ்சு விக்கெட்டு ஹால் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை, ஃபோர் விக்கெட் ஹால் ஒரு தடவை எடுத்திருக்காரு. அந்த அஞ்சு விக்கெட் எடுத்தப்போ இருபது ரன் கொடுத்து பெஸ்ட்டு பவுலிங்கை பதிவு செஞ்சுருக்காரு. எக்கானமியும் சூப்பர், ஏழு புள்ளி ஐம்பத்தாறு தான். அப்போ இவரும் சுனில் நரேன் மட்டும்தான் எக்கானமியும் கம்மியாக இருக்குது, விக்கெட் டேக்கன் பவுலர். இவங்க ரெண்டு பேர்த்த நம்பி தான் இந்த அணி இருக்கிறது. அடுத்தபடியாக ஹர்ஷித் ராணா இருபத்தோரு மேட்ச் விளாண்டுருக்காரு. ரெண்டு ரன் அடிச்சிருக்காரு. ரெண்டு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் ஒன்று, அறுபத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஐம்பது இல்லை, நூறு இல்லை, ஃபோர் இல்லை, சிக்ஸ் இல்லை. கேட்ச் மட்டும் ஆறு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இவர் பவுலருன்றதுனால இருபத்தோரு மேட்ச்சில் இருபத்தஞ்சி விக்கெட் சிறப்பாக பண்ணியிருக்காரு ஃபேஸ் பவுலிங்கு. அதே போல் பெஸ்ட் பவுலிங் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டு எடுத்து இருபத்தி நாலு ரன்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் எக்கானமி கொஞ்சம் சரியில்லை, ஒம்பது ரன்னுக்கு மேலே கொடுக்கறது டீமுக்கு மொத்த பின்னடைவு தரும். ஆனால் முக்கியமான நேரத்தில் நல்ல இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் போட்டு ஓரளவுக்கு நல்ல மதிப்பாக விக்கெட் எடுக்கக்கூடிய அமைப்புடையவர் தான். ரன் போகிறதுனால அவர் விக்கெட்டை எடுத்தும் பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு இருக்கிறது. இப்போதைக்கு கம்பீரோட செல்ல பிள்ளையாக இந்த அணியில் இருந்தார். இந்திய அணிக்கும் உள்ள வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலையும் இடம்பெற்றார். இருந்த போதிலும் இவர் எப்படி செயல்படுறாருன்றதை பொறுத்து தான் இன்னும் கொஞ்சம் மேலேயா கீழேயான்னு சொல்லணும். அடுத்தபடியாக வைபவ் அரோரா, இவரும் பார்த்தீங்கன்னா இருபது மேட்ச்சில் ஒம்பது ரன்னு, ரெண்டு ஹையஸ்ட்டு, நாலு புள்ளி அஞ்சு ஆவரேஜ், ஐம்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டு, ஐம்பது இல்லை நூறு இல்லை ஃபோர் இல்லை சிக்ஸ் இல்லை, பட் கேட்ச் அஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காரு. இவர் பியூர் பவுலர், பத்தொம்போது விக்கெட் எடுத்திருக்காரு. மூணு விக்கெட்டு இருபத்தேழு ரன் கொடுத்து எடுத்தது தான் அவருடைய பெஸ்ட் பவுலிங். ஆனால் இவரும் எக்கானமி ஒம்பது புள்ளி பதினெட்டு போகிறது கொஞ்சம் சிறப்பில்லாத ஒரு அமைப்பாக தெரிகிறது. அப்போ இந்த கல்கத்தாவை பொறுத்தளவுக்கு சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தியை தவிர மற்ற எல்லாருமே அசால்ட்டாக ஒம்பது ரன்னு பத்து ரன்னுன்னு கொடுக்குறாங்க. இது டீமுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. மனிஷ் பாண்டே, இவர் நூற்றி எழுபத்தோரு மேட்ச்சு மூவாயிரத்தி எட்நூற்றம்பது ரன் அடிச்சிருக்காரு. நூற்றி பதினாலு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் இருபத்தி ஒம்பது, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு முறை ஐம்பது அடிச்சிருக்காரு, நூறு ஒரு முறை அடிச்சிருக்காரு, முந்நூற்றி முப்பத்தஞ்சு ஃபோர் அடிச்சிருக்காரு, சிக்ஸு நூற்றி பத்து முறை அடிச்சிருக்காரு, கேட்ச் வந்து எண்பத்தஞ்சு கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஸோ இவர் வந்து மிடில் ஆர்டரில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்றதை பொறுத்தும் இந்த அணியுடைய அடுத்த கட்ட நகர்வு இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இருக்கிற ஒரு பிளேயர். ஃபயர் ஆவாரா ஃபயர் ஆவாரான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஃபயர் ஆன மாதிரி இல்லை. அது எப்போ ஃபயர் ஆவார் எப்படி ஆவாருன்னு தெரியாது. ஆனால் இந்த இந்த முறை இவருடைய தேவை அணிக்கு முக்கிய தேவையாக இருக்கிறது. சரி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Anrich Nortje, South Africa fast bowler. இவரை பொறுத்தளவுக்கு நாற்பத்தி ஆறு மேட்ச் விளையாண்டு நாற்பத்தொம்போது ரன் அடிச்சிருக்காரு. இருபத்தி மூணு ஹையஸ்ட் ஸ்கோரு, ஆவரேஜ் எட்டு, ஸ்ட்ரைக் ரேட்டு நூறு, ஐம்பது இல்லை நூறு இல்லை, ஆறு ஃபோர் அடிச்சிருக்காரு, பத்து கேட்ச் பிடிச்சிருக்காரு. ஆனால் விக்கெட் அறுபது விக்கெட் எடுத்திருக்காரு. மூணு விக்கெட்டு எடுத்து முப்பத்தி மூணு ரன் கொடுத்து பெஸ்ட் பவுலிங்கை பதிவு செஞ்சுருக்காரு. ஆனால் இவரோட எக்கானமியும் எட்டு புள்ளி தொண்ணூத்தாறு இருக்கிறது அவ்வளோ சிறப்பான அமைப்பாக இல்லை. அப்போ எல்லாருமே ரன்களை கொஞ்சம் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால பவுலிங் யூனிட்டு கொஞ்சம் வீக்காக தெரியுது. அடுத்து மயங்க் மார்க்கண்டே முப்பத்தேழு மேட்ச்சில் நாற்பத்தெட்டு ரன் அடிச்சிருக்காரு. பதினெட்டு ஹையஸ்ட்டு, ஆவரேஜு பன்னெண்டு, ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றி பதினாலு, ஐம்பது இல்லை நூறு இல்லை, அஞ்சு ஃபோர் அடிச்சிருக்காரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு, எட்டு கேட்ச் பிடிச்சிருக்காரு, முப்பத்தேழு விக்கெட் எடுத்திருக்காரு, நாலு விக்கெட்டு பதினஞ்சு ரன் கொடுத்து எடுத்திருக்காரு. ஆனால் நாலு விக்கெட்டு ரெண்டு டைம் எடுத்திருக்காரு. இவரும் எக்கானமி கிட்டத்தட்ட ஒம்பது வரைக்கும் போடுறது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. ஸோ இந்த அணியை பொறுத்தளவுக்கு இதுதான் ஒரு அலசலாக இருக்கிறது. அப்போ இந்த டைம் இவங்க மேலே வரணும் அப்படின்னா பவுலிங் யூனிட்டை ஸ்ட்ராங் பண்ணாமல் நிச்சயமாக கட்டாயமாக மேலே வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குன்றது தான் நாம் சொல்லணும்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கிறது நாலாவது டீம் செக்மெண்ட். டீமோட ஐபிஎல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவை பொறுத்தளவுக்கு மூணு முறை கப்படிச்சிருக்காங்க. இதில் ரெண்டாயிரத்தி எட்டில் சிக்ஸ்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எயித்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி பத்தில் சிக்ஸ்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஃபோர்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் செகண்ட் பிளேஸில் கப் அடித்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் செவன்த்து பிளேஸு, மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினாலில் செகண்ட் பிளேஸ் வந்து கோப்பை அடித்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஃபிஃப்த்து, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபோர்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஃபோர்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தேர்டு பிளேஸு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபிஃப்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி இருபதில் ஃபிஃப்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஃபோர்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செவன்த்து பிளேஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் செவன்த்து பிளேஸ். அந்த டைமில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ரொம்ப கீழே போயிட்டாங்க இவங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போன தடவை ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் கோப்படிச்சாங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இந்த அணியோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். கேகேஆரை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு மூணு முறை ஐபிஎல் வின்னராக இருக்காங்க. டாப் ஃபோரில் எட்டு முறை வந்திருக்காங்க. பதினேழு டைம் ஐபிஎல் கோப்பையில் எட்டு முறை டாப் ஃபோரில் வந்திருக்காங்க. எங்கு பேட்டிங் கன்ஸ் இருக்குது, அதாவது வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங்கு, ரமன்தீப் சிங்கு இவங்க கலக்கிற கலக்கை பொறுத்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பாசிட்டிவு. அதே சமயத்தில் மேட்ச் வின் ஸ்பின் டியோ, அதாவது வருண் சக்கரவர்த்தி, சுனில் நரேன் இவங்க உலகத்தரமான பவுலராக இருக்காங்க. உலகத்தில் எந்த பிச்சில் விட்டாலும் போடக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இருக்கிறதுனால இவங்க தன் தன்மையை பொறுத்து தான் இந்த அணி மேலே எப்படின்னு இவங்க எப்பயும் போல் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா மற்றவர்களும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணும்போது மேலே போவாங்க. இது வரைக்கும் இருக்க டீம்லேயே ஹையஸ்ட்டு ஆல் டீம் மேட்ஸ் மொத்தமாக ஃபோர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தஞ்சு ஃபோர் அடிச்சிருக்காங்க. சிக்ஸு எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸை விட அதிகம். அதனால தான் இவங்க டாப்பில் தெரிகிறாங்க. இவங்களுடைய நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா not threatening face unit, அதாவது ஃபேஸ் பவுலிங் போடுறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து எல்லாருமே ஒம்பது ரன்னு பத்து ரன்னு ரன்னு வாரி வழங்குறாங்க. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அடுத்து அஜின்கே ரஹானே கேப்டன்சி. ஏன்னா கேப்டன் அஜின்கே ரஹானே தலைமையில் பெரிய கோப்பை அடிக்கிறதுன்றது இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணப்படலைங்கிறது கொஞ்சம் இது வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் இடத்தை நிரப்புவாரா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதே போல் ஒரு டிராஃபி வின் பண்ணாங்கன்னா பத்து வருஷம் எடுத்துக்கிறாங்க அடுத்த டிராஃபி வின் பண்ணுறதுக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் வின் பண்ணாங்க, பத்து வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் லாஸ்ட் இயர் வின் பண்ணாங்க. அதே போல் இந்த அணியில் ஏழு விக்கெட் போச்சுன்னா அதுக்கு பின்னாடி யார் ஃபினிஷ் பண்ணுவாங்கன்றது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இந்த அணி உலக அளவில் ஐபிஎல் பிரான்சைஸில் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க கோப்பை அடித்ததில். மும்பை இந்தியன்ஸ் பன்னெண்டு முறை அடிச்சிருக்கு, இவங்க எட்டு முறை அடிச்சிருக்காங்கன்றது கூடுதல் செய்தி.
சரி, இதில் கடைசி செக்மெண்ட், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த டீமு எந்த அளவில் முடிப்பாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷயங்களெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இந்த அணிக்கு பேட்டிங்கை பற்றி பிரச்சனையே கிடையாது. யார் வேணாலும் வந்து டபால் டுபால்னு அடிச்சுட்டு ரன்களை கொண்டாந்துருவாங்க. நூற்றி எண்பது ரன்னு இரநூறு ரன்னு வரைக்கும் கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த இரநூறு ரன்களை இவங்களால டிபெண்ட் பண்ண முடியுமா? இதில் பெரும்பாலும் வருண் சக்கரவர்த்தியையும் சுனில் நரேனையும் தான் சார்ந்திருக்கு. அவங்களும் ஒருவேளை அடி வாங்கினாங்கன்னா இந்த டீமும் குவாலிஃபை ஆகிறது கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கும் அது மாதிரி தான் ஃபீலிங்ஸ் வருது. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர், கௌதம் காம்பீர்லாம் அங்கே கேம்பஸில் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் இது புது செட்டப்போடு வர்றாங்க. ஏன்னா அஜின்கே ரஹானேவை கடைசியில் தான் எடுத்தாங்க. எடுத்து சரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுலே அவருக்கு தான் அதிகமாக இருக்குது. அடுத்தபடியாக மணிஷ் பாண்டே, இவங்க ரெண்டு பேருக்கும் பெருசாக இது இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் சரி கேப்டனாவது பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அஜின்கே ரஹானேவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்னை பொறுத்தளவுக்கு சிக்ஸ்த்து பிளேஸில் முடிப்பாங்க அப்படிங்கிறதான் தெரிகிறது. இந்த பத்து அணிகளில் ஆறாவது பிளேஸு இவங்க முடிப்பாங்கங்கிறத என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்களும் இந்த கமெண்ட்ஸில் போடுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.